மகாலட்சுமியினுடைய ஈர்ப்பு விதி, மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள், இதுல இந்த srivastham அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கறது மக்களுக்கு சொல்லுங்க.
நம்ம தொடர்ந்து மகாலட்சுமியை பற்றியே பேசி கொண்டிருக்கும் பொழுது குருஜிக்கு மகாலட்சுமியை தவிர வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வியும் என்ன பண்ணும்னா வரும். இந்த கர்மா அப்படின்ற விஷயத்துல இருக்கக்கூடிய செயல்முறைகள் இருக்கு இல்லையா, அதை எல்லா நடைமுறையிலையுமே நம்ம லட்சுமி கடாட்சம்ன்ற விஷயத்தை மட்டும்தான் மையப்படுத்துவோமே தவிர வேற எந்த சொல்லையும் மையப்படுத்த மாட்டோம். சுக்கிரனுடைய வடிவாக இருப்பவள் தான் மகாலட்சுமி. திருமணமா சுக்கிரன், வீடு கட்டுறதா சுக்கிரன், வாகனமா சுக்கிரன், நல்ல ஆடைகளா சுக்கிரன். இப்ப நம்ம நல்லா கவனிச்சா தெரியும், பெருமாளுடைய திருமார்பில் ஒரு முக்கோண குறியீடு இருக்கும். ஒரு மனிதனுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்காதோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு நிரந்தர தீர்வு கொடுத்த சம்பிரதாயத்தை மறந்துட்டு இன்னைக்கு கடவுள் என்னை காப்பாத்தலன்னு நம்ம வருத்தப்பட்டு தெரியறதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னா இல்லை. இது இத்தனை வருடத்தில் நீங்கள் லட்ச ரூபாய் செலவு செய்தும் லட்ச முறை வலம் வந்தும் தராத பலனை வீட்டுல இது வழங்கும்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
நீங்க குறியீடுகள் நிறைய இடத்துல வலியுறுத்திட்டு வரீங்க. இதை தாண்டி மகாலட்சுமியினுடைய ஈர்ப்பு விதி, மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் குறிப்பாக மக்களுக்கு நீங்க வலியுறுத்திட்டு வரீங்க. இதுல இந்த srivastham அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கறது மக்களுக்கு சொல்லுங்க.
பொதுவா நிறைய மக்கள் நம்ம தொடர்ந்து மகாலட்சுமியை பற்றியே பேசி கொண்டிருக்கும் பொழுது குருஜிக்கு மகாலட்சுமியை தவிர வேற எதுவுமே தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வியும் என்ன பண்ணும்னா வரும்.
மனசு.
இந்த இடத்துல நான் ஏன் மகாலட்சுமி அப்படின்றத பத்தி அடிக்கடி சொல்றேன்னா, ஒரு மனித வாழ்க்கையில இந்த கர்மா அப்படின்ற விஷயத்துல இருக்கக்கூடிய செயல்முறைகள் இருக்கு இல்லையா, அதை எல்லா நடைமுறையிலையுமே நம்ம லட்சுமி கடாட்சம்ன்ற விஷயத்தை மட்டும்தான் மையப்படுத்துவோமே தவிர வேற எந்த சொல்லையும் மையப்படுத்த மாட்டோம். அதிலும் குறிப்பா இல்லற மார்க்கத்தில் ஒரு மனிதன் நுழைந்து விட்டாலே எல்லா வார்த்தைகளிலுமே லட்சுமி கடாட்சம்னு இல்லாத இடமே கிடையாது. உதாரணமா குழந்தை பிறப்பது தீட்டாக இருந்தாலும் ஆனாலும் அதை லட்சுமி கடாட்சம் என்றுதான் நாம இங்க முறையிடுகிறோம். உண்மைதானே?
ஆமா.
இப்ப ஒருவருடைய மரண தருவாயில் கூட அவரிடம் இருந்து பூரண கும்பத்தை முறையாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒருவர் மரணித்து இடுகாடு செல்வதற்கு முன்பாக கூட அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஸ்ரீதேவியை பெற்றுக்கொள்கிறோம். விளக்கின் வடிவாக, கும்பத்தின் வடிவாக, சாணத்தின் வடிவாகன்னு இறப்பில் கூட நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மகாலட்சுமியை முன்னிறுத்திருக்கிறாங்க.
ம்.
இன்னும் ஒரு படி மேல போனா எங்க ஊர் பக்கம்லாம் ஒரு பசு இறந்தால் கூட அதனுடைய அந்த கொழும்பில் வந்து சாணத்தை வைத்து பதித்து அதை வீட்டில் வைப்பார்கள். காரணம் என்னென்றா செல்வம் பெருகும், விருத்தியாகும் என்றதினுடைய நம்பிக்கை. அப்போ எல்லா விஷயத்திலுமே ஒரு புதிய ஆடை வாங்குறதாக இருந்தாலும் லக்ஷ்மி மஞ்சள் வைக்கப்படுகிறது. நம்ம வீட்டுல ஒரு பெண் ருதுவாகிறதுன்றதும் லக்ஷ்மி, பூப்பெய்திய விழா நடத்துகிறோம். இப்படி லக்ஷ்மி கடாட்சம் இல்லாத இடம் ஏதாவது ஒண்ணு இருக்கிறதா?
இல்லை.
அப்போ ஒரு அந்தப்புறம் அப்படின்ற வாழ்க்கையில நாம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு என்ன தேவை? இந்த லக்ஷ்மி அருள் முழுமையாக தேவை.
தேவை.
அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் தான் களத்திர காரகன். சுக்கிரனுடைய வடிவாக இருப்பவள் தான் மகாலட்சுமி. திருமணமா சுக்கிரன், வீடு கட்டுறதா சுக்கிரன், வாகனமா சுக்கிரன், நல்ல ஆடைகளா சுக்கிரன், நல்ல நகைகளா சுக்கிரன். இப்படி மனிதனுடைய இறுதி நிலை வரையிலும் இந்த பூமியில இல்லற மார்க்கத்திற்கு தேவையான கிரகமாக யாரு வருகிறார்? சுக்கிரனே இருக்கிறார். ஒரு ஆலயத்தில் கும்பாபிஷேகம் முதற்கொண்டு இந்த அம்பிகையின் அருள் இல்லாமல் நடத்தப்படுவது கிடையாது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த காலகட்டத்துல நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டை பராமரிச்சதுக்கும் இப்ப நாம கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அந்த காலத்தை இல்லறத்தை கரெக்டா இல்லறமா நடத்துனாங்க, ஆலயத்தை சரியா ஆலயமாக நடத்துனாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்குள்ள ஆலயம் வந்துருச்சு, கோவில் போறது குறைஞ்சிருச்சு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா கோவில நடக்கக்கூடிய கைங்கரியங்களை நம்ம என்ன பண்ணிடுறோம், வீட்டிலேயே செய்கிறோம்.
வீட்டிலேயே செய்யறோம்.
அப்போ வீட்டிலேயே செய்யப்படுகின்ற பொழுது இந்த சுக்கிரன் எனும் கிரகம் நம் உடலை விட்டு குறைந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம கொஞ்சம் நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சரிங்க குருஜி, என்னதான் பண்ணினாங்க அப்படின்னா, நம்மளுடைய பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் சிறிய சிறிய விஷயங்களின் மூலம் நம் முன்னோர்கள் தீர்வு கொடுத்தாங்கம்மா. நம்ம நிறைய அதை மறந்துட்டோம், நிறைய என்ன பண்ணிட்டோம், மறந்துட்டோம். இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது, அதுக்குதான் நம்ம இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப சனி நீச்சம் அடைகிற நட்சத்திரம் எதுன்னா பரணி. சனி நீச்சம் அடைகிற நட்சத்திரம் எது?
பரணி.
பரணி. அப்ப பரணியினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன். இப்ப நம்ம சொல்லுவோம், பரணியில் பிறந்தால் தரணி ஆள முடியும்.
தரணி ஆள.
அப்போ இந்த பரணி குறியீடு ஒவ்வொருவருடைய வீட்டினுடைய முற்றத்தின் வரவேற்பறையில் இருந்ததை நம்ம கண்கூடாக பார்த்திருக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆமா. இப்போ இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு விளக்குகள் எல்லாம் நமக்கு வகை வகையாக வருகிறது. கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்கு நிறைய வந்துருச்சு. ஆனா என்னன்னா, ஆதி காலத்துல அந்த விளக்கில் உருவம் பொறிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா Question mark.
இல்லை.
புரியுதுங்களா? அப்போ பொறிக்கப்பட்டிருக்கிறது, வந்திருக்கிறது மாற்றம் தான், நல்லதுதான், அதை பத்தி நான் எதுவும் சொல்லலை. ஆனா இங்க அடிப்படை விஷயம் என்னன்னா, அதில் தெரிவது ஜோதி. அதில் தெரிவது என்ன? ஜோதி மட்டும்தான். அப்ப என்னன்னா, ஒரு முக்கோண வடிவ மாடம் அமைத்து வீட்டினுடைய வரவேற்பறையில் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் வீட்டினுடைய வாசற்படியில் குலதெய்வத்தையும் நம் முன்னோர்கள் எளிமையாக ஒரு விளக்கின் வடிவில் நிலைநிறுத்தி தன்னுடைய கடமைகளை ரொம்ப எளிமையா பார்த்தாங்க. அப்ப வாசல்ல எரியிற விளக்கு இரவு நேரத்தில் காவல் தெய்வமாக குலதெய்வம் நம்மளை பாதுகாக்கும்னோ, வீட்டுக்குள்ள ஏத்துற விளக்கு லட்சுமி கடாட்சமா நம்ம செல்வம் வெளியே போகாது அப்படின்றதையும் அவங்க நம்புனாங்க. இந்த ரெண்டு செயலாலையுமே அவங்களுக்கு என்ன ஆகிடுத்து அப்படின்னா, கர்மாவில பெரிய அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இதன் மூலமே செயல்படுத்தியதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த அமைப்புக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறாங்களையா? தாராளமா பரணி குறியீடு என்பது ஒரு மிக முக்கியமான ஆதாரம். இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஸ்ரீ வஸ்தமாக பாவித்தார்கள். ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, வஸ்தம் என்றால் வசிப்பிடம். இப்ப நம்ம நல்லா கவனிச்சா தெரியும், பெருமாளுடைய திருமார்பில் ஒரு முக்கோண குறியீடு இருக்கும்.
இருக்கும்.
நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமா,
அந்த முக்கோண குறியீடு உணர்த்துவதுதான் ஸ்ரீவஸ்தம். இன்னைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள்ல நிறைய பேர் வீட்டுல இன்னைக்கு நிறைய படங்கள் இருக்கு. ஆனா அன்னைக்கு என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளால ஒரு முக்கோணம் மட்டும் வரைவாங்க.
வரைஞ்சிருப்பாங்க.
சரிங்களா? அந்த வரைஞ்சி அதுல அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு டிசைன் போடுவாங்க. ஆனா அது என்ன எப்படி எல்லாம் தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுவர்ல ஒரு முக்கோணம் மட்டும் வரைந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கு முன்பு கஜலட்சுமி தீபமோ அல்லது ஒரு மண் விளக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றி வைத்து அதுலதான் எல்லா படையலுமே போடுவாங்க. அப்ப என்னன்னா, இந்த முக்கோணம் வடிவம்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா, அதுதான் மகாலட்சுமியினுடைய உறைவிடமாக நமக்கு வந்து நெடுகாலமாக வழிபாட்டு முறையில் இருந்திருக்கிறது. ஒண்ணு முக்கோணம், இன்னும் ஒண்ணு முகம் பார்க்கிற கண்ணாடி. இந்த முகம் பார்க்கிற கண்ணாடி மகாலட்சுமியா சொன்னாங்க. முக்கோண வடிவத்தை நமக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, நார்மலா வந்து லட்சுமியினுடைய இருப்பிடமாக சொன்னார்கள். அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும், இதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா குருஜி?
ம்.
இருக்கு. காரைக்குடி பக்கத்துல நம்மளுடைய ஆதி காலத்துல பெரிய வைசியர்கள் காரைக்குடி பக்கமா இருந்ததாக தான் நம்பப்படுது. ஏன்னா இன்னைக்கும் வீடுகளுக்கு மாறல்னா அங்கதான் போகணும்.
ஆமா,
புரியுதுங்களா? ஆர்கிடெக்டுக்குன்னா நம்ம என்ன பண்ணியாகணும், அங்கதான் போகணும்.
காரைக்குடி.
அந்த மக்கள் கிட்ட ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி உங்க வீட்டுல என்னங்க வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்ற ஒரே பதில், எங்க வீட்டில் நாங்கள் கண்ணாடியை மட்டும் வைத்துதான் வழிபட்டோம், கண்ணாடி முன்னாடி நின்று விளக்கேற்றுவோம், அதுதான்.
ஆமா,
ஆனா அந்த வீடை நீங்க பாத்தீங்கன்னா ஆடல் கலைக்குன்னு ஒரு இடம், உணவு சமைக்கிறதுக்குன்னு ஒரு மடப்பள்ளி போல ஒரு பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு 60-70 ரூம்லையும் பொருளையும் சொத்துக்களையும் பத்திரங்களையும் சேர்த்து வைப்பதற்காகவே ஒரு பெரிய வீடு, கூட்டு குடும்பமான வாழ்க்கை. அந்த பாரம்பரிய முறையில இன்னைக்கும் அந்த பகுதியில இருக்கவங்க கூட்டு குடும்பமாகவே இருக்கிறார்கள். இன்னைக்கு பலர் வெளிநாடு போயிட்டு அந்த பாரம்பரியமும் கொஞ்சம் கொஞ்சமா பின்தங்கியும் வருகிறது.
குறைஞ்சிட்டு வருது,
அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சனியை நீச்சப்படுத்துறது இந்த முக்கோண வடிவ விளக்கு மாடம், அதில் உள் எரியக்கூடிய விளக்கு நெய், நல்லெண்ணெய் இது மாதிரிதான் ஊற்றி எரிய வைப்பாங்க. அது மகாலட்சுமி என்பதை நம்ம மறந்துட்டு இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அலைந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்றேன். எல்லா விதமான தெய்வங்களுக்கும் அஷ்டமங்கலம் இருக்கிறது. அஷ்டமங்கல குறியீடுனே ஒண்ணு இருக்கிறது. நீங்க கோவில்கள்ல இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோவில், சிவபெருமான் கோவில்ல அவங்களுடைய திருவிழா காலங்கள் தொடங்கும், கும்பாபிஷேகங்கள் தொடங்கும் பொழுது ஆலய கொடி மரத்துல ஒரு கொடி ஏற்றுவார்கள். அந்த கொடியில அந்த மங்கள குறியீடுகள் அத்தனையும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க.
கவனிக்கிறதே இல்லை.
கொடி ஏத்துறதை மட்டும் கும்பிட்டுட்டு எனக்கு கடன் தீர்ந்தா போதும்னு நினைப்பாங்களே தவிர அதுல இருக்கிறது என்னன்றதை யாருமே கவனிக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அஷ்டமங்கல குறியீடு இருக்கிறது. விநாயகருக்கு ஒரு அஷ்டமங்கலம், சிவபெருமானுக்கு ஒரு அஷ்டமங்கலம், மகாலட்சுமிக்கு ஒரு அஷ்டமங்கலம்னு இருக்கிறது. ஆனா எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவாக இருப்பது இந்த srivastham என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி குறியீடு. இது இல்லைன்னாலே அங்க அவங்க அந்த பூஜை வந்து பூர்த்தி அடையாது. எல்லா தெய்வங்களுக்குமே இது உண்டு. அதுல கண்ணாடி மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுதான் அந்த srivastham. இதுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா முக்கோண வடிவம் இருக்கும், நடுவுல என்ன இருக்குன்னா அம்பாள் பொறிக்கப்பட்டிருக்கு.
மகாலட்சுமி தாமரையில உட்கார்ந்து,
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல தெளிவா கொடுத்திருக்காங்க. ஆனா ஆதிகால srivastham வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னா ஒரு தாமரை பூல ஒரு உருவமற்ற தன்மையில அம்பாள் இருக்கிற மாதிரி நமக்கு என்ன பண்ணும்னா காட்சி கொடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதுல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வீட்டு விளக்கு மாட சொல்லுது.
ஆமா,
புரியுதுங்களா? அப்போ இதை நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், இழந்துட்டோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த அம்பாள் எல்லா வீட்டினுடைய வாயிலிலும் காட்சி கொடுக்கிறாள். இன்னும் ஒண்ணு, நீங்க சிவாலயம் போய் பாருங்க, கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி பாருங்க, இந்த முக்கோண வடிவ குறியீடு இருக்கும்.
இந்த குறியீடு இருக்கும். ஆமா,
தெப்பக்குளம் போங்க, தெப்பக்குளத்துல பாதி தீப திருவிழா, தெப்ப திருவிழா இதுல விளக்கேற்றாமல் நடக்காது. தெப்பத்தில் வந்து விளக்கேற்றி விடக்கூடிய வழிபாடு எல்லாம் நம் முன்னோர்களிடத்துல இருந்தது. இன்னைக்கு திருநள்ளாறு வளர்ந்துருச்சு. ஆனா அவருடைய தாக்கத்தை குறைக்கிற இந்த தெப்பத்தில் இருக்கிற விளக்கு மாடமும் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற விளக்கு மாடமும் வீட்டுல இருக்கிற விளக்கு மாடத்தையும் மறந்துட்டு திருநள்ளாறுக்கு 8 வாரம் போலாமா, 10 வாரம் போலாமா, என்ன அபிஷேகம் பண்ணணும்னு எதையெல்லாம் ஒரு மனிதனுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்காதோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு நிரந்தர தீர்வு கொடுத்த சம்பிரதாயத்தை மறந்துட்டு இன்னைக்கு கடவுள் என்னை காப்பாத்தலைன்னு நம்ம வந்து வருத்தப்பட்டு தெரிகிறதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னா இல்லை.
10 வாரம்
அப்ப என்னன்னா, மனிதர்களை பொறுத்தளவுல அவர்களுடைய செயல்கள் அவர்களுக்கு நன்மை தீமையோ பிரித்து கொடுக்கும். ஆனால் அதை இறைவன் கிட்ட சரணாகதி அடையும் பொழுது அதை மாற்றி பக்குவப்படுத்துவதுதான் அவருடைய வேலை. அப்போ இந்த பரணி நட்சத்திர குறியீட்டை, இந்த ஸ்ரீவஸ்தத்தை யார் ஒருவர் வழிபடுகிறார்களோ அவர்கள் வீட்டில் என்றைக்குமே நோய் இருக்காது. அவ்வளவுதான் விஷயம். இந்த முக்கோண வடிவத்தில் விளக்கு மாடம் எங்கு எரிகிறதோ அங்க விஷ ஜந்துக்கள் வராது.
அங்க நோய்.
விஷ ஜந்துக்கள் வராது. தேளும் பாம்பும் எதுவுமே என்ன பண்ணாது, இதோடைய தன்மைக்கு வராது. இதை தான் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏன் பாட்டி விளக்கு மாடத்துல விளக்கேத்துறீங்க, நைட் ஆச்சுன்னா பாம்பு தேள்லாம் வராதுப்பா இதை பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா, நீங்க உங்க வீட்டுல 1000 படங்கள் வைத்து alangaram செய்வதற்கு முன்பாக இந்த விளக்கு மாட குடியை வைத்து ஒரு விளக்கு ஏற்றி வழிபட்டு பாருங்க. அதுல இருக்கிற நிம்மதி இருக்கு இல்லையா, அதுல இருக்க மாற்றம் இருக்கு இல்லையா, இது இத்தனை வருடத்தில் நீங்கள் லட்ச ரூபாய் செலவு செய்தும் லட்ச முறை வலம் வந்தும் தராத பலனை வீட்டுல இது வழங்கும். இதுதான் உண்மை. இதை தான் பிரணவ வாஸ்து நிறைய இடத்துல வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கு ஆதாரம் 1000 வருஷமா கோவில் இருக்கிற எல்லா சீக்கிரட்டையும் எடுத்து பாருங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வீட்டை எடுத்து பாருங்க, நட்சத்திர சூட்சமத்தை கையாண்டு பாருங்க, ஆதாரம் தெரியும். இது எதுவும் கற்பனையும் அல்ல. செயல்படுத்தி பாருங்கள், சனியை நீச்சப்படுத்தி பாருங்கள், உங்கள் லக்னம் வளம் பெறும். அதே போல உங்க எண்ணம் எல்லாம் பிரபஞ்சத்தோடு தொடர்பாகி இருக்கும். வெற்றி என்பதும் உறுதியாக கிடைக்கும். இதை எப்ப அமைக்கலாம், எப்படி அமைக்கலாம், எந்த நட்சத்திரத்தை அமைக்கலாம், இதெல்லாம் கேள்வியே இல்லை. புரியுதுங்களா? ஜுரம் வரும்பொழுது நேர காலம் பார்த்து ஊசி போடுறது இல்லை.
ஆமா, அது தீரணும் உடனே
பிரச்சனை இருக்கும் பொழுது எப்ப வேணாலும் நம்ம அமைத்துக் கொள்ளலாம். இதுல எந்த தவறும் இல்லை. எனக்கு பொறுத்தளவுல எல்லாருடைய பூஜை ரூம்லயும் ஒரு விளக்கு மாடமும் வீட்டு வாசல்ல 2 விளக்கு மாடமும் இருந்தால் சிறப்பு. அதுதான் நான் சொல்ல வர்றது. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டாங்க, குருஜி உங்க வீட்டுல விளக்கு மாடமே காணோம் அப்படின்னு கேட்டாங்க. உண்மை என்னன்னா, நம்ம சனியை நீச்சப்படுத்த நிறைய வழிமுறைகள் செய்யறோம். இது சென்னை வீடு, புரியுதுங்களா? கிராமப்புற வீட்டுல நம்ம கண்டிப்பா அதுக்கும் கும்பகோணம் வீட்டுல ஒரு டூர் போடுவோம். இதை சொன்னது எல்லாமே அங்க என்ன பண்றதுன்னா இருக்கிறது.
இருக்கு.
அங்க வந்து கிடைக்காத விஷயமே கிடையாது. அங்க எல்லா குறியீடுமே நான் வைத்திருக்கிறேன். அதுதான் என்னுடைய தொப்புள் கொடி. அங்க எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா வச்சிருக்கேன். அதனால நீங்க அதுதான் மக்கள் முதல்ல என்ன பண்ணிக்கணும்னா தெரிந்துக்கணும். நான் சொல்வது வந்து என்னிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு இல்ல, நீங்கள் மாறுவதற்காக. இங்க பின்புலத்துல என்ன நடக்குதுன்னு யாருக்கு என்ன தெரியும், இங்க எவ்வளவு பூஜை நடக்குதுன்னு யாருக்கு என்ன தெரியும்.
யாருக்கு தெரியும்? நிச்சயமா தெரியாது.
அதனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பா குருஜி. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து திருவருள் டிவிலேருந்து நாங்கள் உங்களை தேடி வரும்பொழுது எங்களுக்கே அந்த வைப்ரேஷன்ஸ் ஃபீல் ஆகுது. எங்களுடைய வளர்ச்சிங்கிறது உங்க மூலமா இருக்குங்கிறத இந்த தருணத்துல நாங்க சொல்லிக்க விரும்புறோம். அதே மாதிரி குருஜி பின்பற்றி சொல்ற ஒவ்வொரு விஷயமே அவர் அனுபவபூர்வமாக அதை உணர்ந்து அனுபவித்து அதன் மூலமா ஜெயிச்ச விஷயத்தை தான் மக்களுக்கு சொல்றாங்களே தவிர வேற எதையுமே சொல்றது கிடையாது. அதனால குருஜியை நம்ம வந்து கமெண்ட் பண்றதை விட்டுட்டு அவருடைய செயல்களை ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக ஜெயிக்கலாம். திருப்பவும் ஒரு அழகான பதிவு கொடுத்துருக்கீங்க, ஸ்ரீவஸ்தம்னு சொல்லி. அந்த குறியீடு நிறைய பேர் வீட்டுல இருக்கும்.
பெருமாளுடைய மார்புல இருக்கு, முக்கியம்.
அதே மாதிரி நம்ம ஊருக்கு லீவுக்கெல்லாம் போகும்போது இந்த பாட்டிமார்கள்லாம் சொல்லுவாங்க, அது ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலமா நிச்சயமா எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க.
தெரிஞ்சிருக்கும்.
அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.